என் பேர் குமார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் வாடகைக்கு ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தேன் காலையிலேருந்து ஆட்டோ ஓட்டுற காசெல்லாம் வாடகைக்கும் டீசலுக்குமே சரியாக போய்டும் இதில் போதாததுக்கு கடன் பிரச்சனை வேற நிறையா வாங்குற சம்பளம் எல்லாம் கடனை கட்டுறதுக்கும் குடும்ப செலவுக்குமே சரியாக போயிடுது என்னடாது வாழ்க்கையில் நம்மளுக்கு நல்ல நேரமே வராதா ஏதோ நம்மளும் சம்பாரிச்சு சொந்தமாக ஒரு ஆட்டோ வாங்கிட மாட்டோமான்னு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன் அப்போ தான் ரெகுலரா என் ஆட்டோவில் வர ஒரு கஸ்டமர்கிட்ட என் கஷ்டத்தெல்லாம் சொல்லி குழம்பிட்டு இருந்தேன் அவங்க தான் இனிமே நீங்க கவலைப்படாதீங்க இந்த நவரத்தன ருத்ராட்ச மாலையை பத்தி சொன்னாங்க சரின்னு நானும் இந்த நவரத்தன ருத்ராட்ச மாலையை ஆர்டர் பண்ணி வாங்கினேன் நான் போட்டுக்கிட்டேன் அது மட்டும் இல்லாம அது கூட இருந்த இந்த புண்ணிய கங்கை திருத்தத்தை என் ஆட்டோவில் வச்சேன் இந்த நவரத்தன ருத்ராட்ச மாலையை போட்டுக்கிறதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் ரெகுலரா எனக்கு சவாரி வந்துச்சு அது மட்டும் இல்லாம நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சேன் இதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த ஆட்டோ ஓட்டுறத வச்சு கடனை கட்டுறதுக்கும் குடும்ப கஷ்டத்துக்கு தான் சரியா இருந்தது ஆனா இப்ப நிறைய சேமிக்க ஆரம்பிச்சுட்டேன் இப்ப பாருங்க சொந்தமா ஒரு ஆட்டோ வாங்கிட்டேன் என் பசங்களையும் நல்ல ஸ்கூல்ல சேர்த்து விட்டுட்டேன் அடுத்தது சொந்தமா இன்னொரு ஆட்டோ வேற வாங்க போறேன் இப்போ நானும் என் குடும்பமும் சந்தோஷமா இருக்கோம்னா அதுக்கு காரணம் இந்த நவரத்தன ருத்ராட்ச

பணவரவு அதிகரிக்கும் நம்மளுடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையும் தீர்மானிக்கிறது நவகிரகங்கள் தான் அந்த நவகிரகங்களுக்கு அதிபதி ஆதி அந்தமும் ஆகிய பரம்பொருளே இந்த பரம்பொருளாகிய அந்த சிவபெருமானுடைய நெற்றி திருக்கண்ணில் திறந்தது தான் இந்த ருத்ராட்சம் இந்த உத்ராட்சத்தோட சேர்ந்து இந்த நவமணிகளை நம்ம அணியும் பொழுது காசு விஸ்வநாதனுடைய அருளை கொண்டு நம்ம வாழ்க்கையில் நேர்மறை சக்திகளை உருவாக்கி இது முடிக்க ஏற்பட்ட எண்ணற்ற துயரங்களும் கஷ்டங்களும் நீங்கி நமக்கு எண்ணற்ற பலன்களை வாரி வழங்கக்கூடியது தான் இந்த உத்ராட்சத்துடன் இருந்த இந்த நவரத்தன மாலை நமக்கு நேர்மறை சக்தியை உருவாக்கி இது முடிக்க ஏற்பட்டக்கூடிய எண்ணற்ற காரிய தடங்கள் கஷ்ட நிவர்த்தி துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய ஒரு விடுதலை கொடுத்து நல்ல ஆற்றலை மனதுக்கும் உடலுக்கும் கொடுக்கக்கூடிய ಒಂದು ಮಾಳೆದ ಇಂದ ನವರತ್ನ ರುದ್ರಾಕ್ಷ ಮಾಲೆ ನವರತ್ನ ರುದ್ರಾಕ್ಷ ಕವಚ ನವಗ್ರಹಗಳ ಕೃಪೆಯನ್ನ ಹೊಂದಲು ತಕ್ಷಣ ಕರೆ ಮಾಡಿ